சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கணும். அது இருந்தால் போதுமே. வாட்ச் ஹவர்ஸ் கொண்டு வரணும்ல. நீங்கள் சப்ஸ்கிரைபர் மட்டும் வச்சா பரவாயில்ல, வாட்ச் ஹவர்ஸ் கொண்டு வரணும். ஓகேவா? முருகேசன், நாங்கள் Perambalur Murugesan, Perambalur. My name Revathi. ஓகேவா? வந்துட்டேன் வா. சாவிகர் கிஷோர் முழிச்சுதான் இருக்கான், கிஷோர் முழிச்சுதான் இருக்கான் பாருப்பா. ஜாயின் பண்ணுங்க, மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஓகேவா? எனக்கு ஒரு டவுட்டுக்கா. என்ன டவுட்டு? எப்பா சிவா எஸ்ஆர்னு வர்றது எங்கள் வீட்டுக்காருப்பா. ஓகேவா? யாரும் யாரும் நினச்சிக்காதீங்க. My husband இப்போ தான் வீட்டுக்கு வராரு, அதனால தான் வீட்டுக்கு வந்துட்டேங்கிறாரு. ஓகேங்களா? யார் அது அப்படின்னு கேட்காதீங்க, எங்கள் வீட்டுக்காரர். ஓகே, அந்த டிபியில் இருக்கிறது என்னோட தம்பி பையன், எங்களோட தம்பி பையன், குட்டி பையன். ம் என்னங்க ஸ்வீட்டு, என்ன டவுட்டு உங்களுக்கு? சொல்லுங்கள், டவுட்டை சொல்லுங்கள். இன்னைக்கு ஸ்மைல் ஜோசனா வந்துட்டு சொல்லாமல் போயிட்டாங்க, எல்லோரும் சொல்லாமே போயிட்டாங்க. வந்துட்டு மெம்பர்ஷிப்காரங்க எல்லாம் வந்துட்டு சொல்லாமே போயிட்டாங்க என்கிட்ட. இல்லை இவ்வளோ நேரம் லைவ்ல இருக்கீங்க, உங்கள் வீட்டில் அக்செப்ட் பண்ணுறாங்களா, திட்ட மாட்டாங்களா? எங்கள் வீட்டுக்காரே லைவ் பார்த்து தானே இருக்காரு. இப்போ அவர் தானே மெசேஜ் போட்டார். லைவ் போடுறது நம்ம பிரச்சனை இல்லை. லைவில் கரெக்டாக உட்காந்து டீசெண்டாக உட்காந்து டீசெண்டாக பேசிட்டு போனால் யாருக்கும் எந்த பாதிப்புமே கிடையாது. முதல்ல வந்து ட்ரெஸ் செஞ்சு ட்ரெஸ்ஸை வந்து கரெக்டாக பண்ணி கரெக்டாக உட்காந்து லைவ் போட்டு போனால் யா எந்த ஃபேமிலியில் பிரச்சனை வராது. ஓகேவா? சரிங்களா? நம்ம நடந்துக்கிற முறையை பொறுத்து இருக்கு நம்ம வீட்டில் அனுமதி தர்றது. ஓகே, ஹாய் சுரேஷ் ப்ரோ, வாங்க. எக்கோவா வாங்க சுரேஷ், நல்லா இருக்கீங்களா? இப்போ இதுக்கிட்டே நீங்கள் இப்போ ஜாயின் பண்ணுறீங்க ஸ்வீட்டு, இவ்வளோ கொஸ்டின் என்ன கேட்குறீங்க? என்னோடய சேனல் எல்லாத்தையும் நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள், எல்லாமே எங்களுக்கு டீசெண்டாக தான் இருக்கும். எதுவுமே வந்து முகம் சுளிக்கிற அளவு இருக்காது. ஓகேவா? எங்கள் லைவாக இருக்கட்டும், எங்கள் வீடியோவாக இருக்கட்டும், எல்லாமே வந்து முகம் சுளிக்கிற அளவு இருக்காது, எல்லாமே டீசெண்டாக தான் இருக்கும். நாங்கள் டூ இயர்ஸாக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம் சேனலை. ஓகேவா ஸ்வீட்டே, இப்போ புரியுதா? வாங்க சுரேஷ், எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாச்சு லைவ் வந்து. ஹாய் அபிஜான், வாங்க வாங்க Abhijan. Like share comment subscribe. டேய் எங்கே இருந்துடா வர? டேய் வாசன் எரும மாடே, வரோம் பார்த்துக்கு.
ஆனால் எல்லாமே இவ்வளோ பாசிட்டிவாக எடுத்துக்கிறீங்க. ஆமாம் ஆமாம், சிரிச்சுட்டே போயிட வேண்டியதான். நான் தான் சொல்கிறேன், நான் ரொம்ப நாளாக லைவ் போட்டுட்ருக்கேன்னு சொல்லலை. எவ்வளோ பேரை பார்த்துருப்போம் நம்ம லைவில். பாருங்க, இப்போ வந்திருக்கான்ல அவனுக்கு நம்ம திரும்ப திரும்ப நம்ம ரிப்ளை பண்ணி அவன்கிட்ட கத்திட்டு இருக்கக்கூடாது. சைலண்ட்டாக அவனை டைம் அவுட் கொடுத்துட்டா வேலை முடிஞ்சிருச்சு. ஓகேவா? இப்போ வந்து அரை மணி நேரம் அவனுக்கு டைம் அவுட் கொடுத்துட்டேன். என் லைவ் முடியிற வரையுமே அவன் கமெண்ட் பண்ணவே முடியாது. லைவை பார்க்கலாம், ஆனால் கமெண்ட் பண்ணவே முடியாது. நிறைய யூடியூப்பில் நமக்கு நிறைய ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. டூ டேஸ் வராதால கூட பிளாக் பண்ணி விட்டுறலாம். டைம் அவுட் கொடுத்துலாம்னா நிறைய இருக்குது. ம் கொஞ்சம் கூலாக போயிடணும். ஏன் இவன்கிட்டலாம் கத்தி ஸ்டார்டிங்கில் நான் என்ன பண்ணேன், லைவ் போடுறப்பலாம் எனக்கு பேட் கமெண்ட்லாம் வந்தேன்னா வச்சுக்க, நான் உடனே லைவை விட்டு ஓடிடுவேன். தெரியாது அப்போ என்ன மெயின், அப்புறம் திட்டுறது. நம்ம அவனுங்க என்ன எதிர்பார்ப்பாங்கன்னா நம்ம முக ரியாக்ஷன் எப்படி வருது, நம்ம எப்படி பேசணும், அதுக்காக தான் அவனுங்க வந்து அந்த மாதிரி இதை போடுறது. அதுக்கு ஏன் நம்ம இடம் கொடுத்துரு, நம்ம டைமோட வந்து சைலண்ட்டாக கொடுத்துட்டு நம்ம அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். இவன்கிட்டலாம் பதில் சொல்லக்கூடாது நம்ம வந்து. சரிங்களா? ரேவதி என்ன சாப்பிட்டீங்க? நான் சாப்பாடு அபிஜான், நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? மதியானம் சூப்பர் சாட்டு சூப்பர் சாட்னு சொல்லிவிட்டு சொல்லிவிட்டு ஓடி போயிட்டீங்க நீங்கள். ஆ, சோஷியல் மீடியா பற்றி இவ்வளோ தெரிஞ்சு வச்சுருக்கீங்க. ஆமாம் ஆமாம் ஸ்வீட்டு, ஆமாம். பிளாக் பண்ணால் சிவப்பாக வர மாட்டாங்களா? பிளாக் பண்ணால் சிவப்பாலாம் வர மாட்டாங்க, வரவே முடியாது அபிஜான். லைவுக்கு வர முடியாது அபிஜான். எங்கே போனீங்க? ஏன் இவ்வளோ நேரம் ஆச்சு? ஒர்க்கு இப்போ தான் முடிஞ்சிச்சு அபிஜான்? இப்போ தான் ஒர்க் முடிஞ்சிச்சா அபிஜான்? நம்பியப்பன் வந்தார். நம்பியப்பனை சூப்பர் சாட் பண்ண சொன்னேன்னா கண்டிப்பாக பண்ணுறேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அடுத்த மெசேஜே காணும். எங்கே போனார்னு தெரியல அபிஜான்.